வணக்கம் விவாஸ், welcome to Karuveppilai Samayal. இன்னைக்கு ஈவினிங் வந்து ட்ரை பண்ண போகிறேன். என்னது இது அப்படின்னா மாங்காய் தோலை சீவி வச்சுருக்கேன். இது பாருங்கள், ஸ்லைஸ் போட்டிருக்கேன். கடல மாவு நாலு ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் காரப்பொடி, கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு மேலே ஓமம் போட்டிருக்கேன். இதை வந்து கெட்டியாக பசைஞ்சிக்கணும், ரொம்ப தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக பசைஞ்சிண்டா பஜ்ஜி போட கரெக்டாக இருக்கும். நான் அந்த க ஃபார்மேட் க சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப அப்படியே நான் இட்லி மாவு மாதிரி பிசைய சொல்லலை, ஓரளவுக்கு நான் அந்த பதம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஓமம் வந்து ஜீரண சக்திக்கு நல்லது, நம்ம என்ன சாப்பிட்றோம். ஸோ இந்த பதம் கரெக்டாக இருக்கும், ரொம்ப தண்ணி வேண்டாம். பாருங்க, சைடில் சுண்டல், சாயந்தரம் சுண்டல் சாப்பிடுவோம், அதுக்காக சுண்டல் வெந்துன்ருக்கு. உங்களுக்கு கொஞ்சமாக இந்த பஜ்ஜி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டேன். சரி, அதை அப்படியே வீடியோவாக எடுத்துருவோம் அப்படின்ட்டு இப்போ நம்ம மாவு ரெடி, பஜ்ஜி போட தான் ரெடி. இப்போ எண்ணெய் காஞ்சிடுதா அப்படின்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்படி ரெண்டு பக்கமும் துவைச்சிட்டு இப்படி சைடில் இப்படி எடுத்துட்டு அப்படி போடணும். எண்ணெய் காஞ்சிடுத்து, அதனால் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். ஒன்று சூப்பராக வரட்டும், அதுக்கப்புறம் மற்றது போடலாம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி புதுவிதமாக மாங்காயில் பஜ்ஜி சாப்பிட போகிறோம். வாங்க, எப்படி இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா இது இது சீசன், மாங்காய் சீசன், அதனால் அதுலேயே எல்லாமே சமைச்சு சாப்பிட்டுடணும் அப்படின்றது என்னோடய தாட்டு. ஒரு நாள் மாங்காய் தயிர் பச்சடி, ஒரு நாள் மாங்காய் குழம்பு, ஒரு நாள் மாங்காய் மோர் குழம்பு, ஒரு நாள் மாங்காய் ரசம். ஸோ இன்றைக்கி இந்த வாரம் ஃபுல்லாக மாங்காய் தான். அது இல்லாமல் இப்போ இந்த உடனே இன்றைக்கி நான் போட்டிருக்கிறது என்னென்னா, மாங்காய் பொடி பொடியாக நறுக்கி இன்ஸ்டன்ட் ஊறுகாய். உடனே காரம் உப்பு போட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் தாளித்து கொட்டினீங்கன்னா இன்ஸ்டன்ட் ஊறுகாய் உடனே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஸோ அதுவும் இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் பஜ்ஜி வெ வெந்ததுன்னா எடுக்க வேண்டியது தான். நம்மளோட மாங்காய் பஜ்ஜி, சுவையான மாங்காய் பஜ்ஜி சாப்பிட்லாம். யார் யாரெல்லாம் வரீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இல்லை இதான் நான் ஃபஸ்ட் டைம் உங்களை நம்பி நானும் பண்ணுறேன் அப்படின்னா பண்ணி பாருங்கள். அது ஒன்றும் நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்சம் உப்பு, இது வந்து மாங்காய் ரொம்ப புளிப்பு இல்லாத மாங்காய், அதனால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம சூப்பராக மாங்காய் பஜ்ஜி ரெடியாக எடுத்து வாங்க. இன்னும் ஒரே ஒரு போட்டு காமிச்சிடுறேன். இந்த மாவு பதம் மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஒட்டாது, எண்ணெய் குடிக்காது. இல்லைன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும்.
சூப்பரான மாங்காய் பஜ்ஜி ரெடி. கல்யாண சமையல் சாதம், மாங்காய் பஜ்ஜி பிரமாதம், இதுவே எனக்கு போதும். டடன் டடான் டடான் டடன் டட்டான் டட்டான் டடன் டட்டான் டட்டான். சுவையான மாங்காய் பஜ்ஜி சாப்பிடவே நாக ஊறுது. உங்களுக்கும் அப்படியா? பாருங்க எப்படி ஜம்முன்னு பார்த்தீங்களா? சுட சுட இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். ஓமம்லாம் போட்டிருக்கேன், ஜம்முன்னு வந்திருக்கு. நம்மளோட ஷேப்பை பொறுத்து தான். சின்னதாக இருக்கிறதெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக வரும். அதையும் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, சின்னதாக இருந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், அதையும் போடலாம் நம்ம. இங்கே பாருங்கள், குட்டியாக இதை வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி மாதிரி அழகாக ரவுண்டாக போடலாம். எப்படி ரெடியா? மாங்காய் பஜ்ஜி சாப்பிட எல்லோரும் ரெடியா? டிஃப்ரெண்ட்டாக இந்த சீசனை நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திட்டோம். ஒன்றும் இல்லை, மாங்காயில் கூட நம்ம ஜூஸ் பண்ணி வச்சுக்கலாம். சர்க்கரை பாகு எடுத்துட்டு அதில் மாங்காய் பல்ப் எடுத்துட்டு, அதாவது தோல் எடுத்துட்டு மாங்காய் சதையை மிக்சியில் ஓட்டி அதை ஊற்றி நல்லா கலரி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருந்தோன்னா அதுக்கு கா இதாக இனிப்பு சிரப் பண்ணிவிட்டு கலர் வேணும்னா நீங்கள் கலர் போட்டுக்கலாம், இல்லைன்னா மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லைன்னா மாங்காய் கலரே போகிறோன்னு விட்டுடலாம். நல்லா பழுத்த மாங்காய்னா நல்லா சூப்பரான கலர் வரும். ஸோ வெந்த உடனே பஜ்ஜி எடுத்தோன்னா தான் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். டடன் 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 டன் டடன் டட்டான் டட்டான் டன் டடன் டட்டான் டட்டன். மாங்காய் பஜ்ஜி பிரமாதம், சாப்பிட வாங்க. ஃபஸ்ட்டு போட்ட மாங்காய் பஜ்ஜி பிப்பமா டடன் டடன் டடன். எப்படி சூப்பராக வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி பிரமாதமாக வந்திருக்கு பாருங்க. எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி. ஆரோக்கியமாக சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.